இந்த முட்டையை நாங்கள் ஒவ்வொரு ஒரு முட்டையாக உடைச்சி பார்த்து தான் எடுக்கணும். ஏனெண்டா பழுதுபட்ட முட்டையாலும் இருக்கும். இப்போ ஒவ்வொன்றா ஒன்றா உடைச்சி பார்த்து சேர்க்கிறது தான் நல்லா. வணக்கம் ராவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான். என்ன காணொலி என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கு முட்டையை வச்சு அருமையான முட்டை மா தான் செய்ய போகிறோம். இந்த முட்டை மாவில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த முட்டை மா பசிக்கிற நேரத்தில் ஒரு கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். இந்த பசியும் குறையும்னு சொல்லுவீங்க. இன்றைக்கு அந்த முட்டை மா எப்படி செய்கிறன்றதான் நீங்கள் காணொலியில் பார்க்க போகிறீங்க. வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
எனக்கு சட்டி சூடாகிட்டுது. நான் முதல்ல தேங்காய் பூவை வறுத்தெடுக்க போகிறேன். தேங்காய் பூ கொஞ்சம் பால் தன்மை தானே, மாவோட சேர்க்க கொஞ்சம் வறுபடுற கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நான் முதல்லயே வறுத்தெடுக்க போகிறேன். நான் திரிச்செடுத்தது ஒரு கிலோ மா. ஒரு கிலோ மாவுக்கு இது ஒரு தேங்காய் எடுத்திருக்கிறேன். தேங்காய் பூ வந்து நல்ல பொன்னிறமாக வறுபடணும். வறுபட்ட காணாட்டிக்கு முட்டை மா வந்து பழுதாக பார்க்கும். இப்போ நாங்கள் நல்லா வறுக்கணும் தேங்காய் பூவை.
தேங்காய் பூவில் தண்ணி தன்மை இல்லாமல் வறுபட்டு
தண்ணி ஓ தண்ணி தன்மை இருந்தால் பழுதாக போயிடும் முட்டை மா. இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும். எங்களுக்கு தேங்காய் பூவில் எல்லாம் தண்ணி தண்ணி எல்லாம் பற்றிட்டு கொஞ்சம் வறுபட்டு வந்துட்டா சரி. எனக்கு தேங்காய் பூ நல்ல பொன்னிறமாக வறுபட்டு வந்துட்டுது. நான் இதை அப்படியே இறக்கி எடுக்க போகிறேன். நல்ல வாசமாக இருக்குது தேங்காய் பூ வறுபட்ட உடனே. நான் இந்த முட்டை மாவுக்கு தேவையான மாவை எல்லாத்தையுமே சேர்த்து நான் திரிச்செடுத்தேன். அதுக்குள்ள என்னென்ன சேர்த்தேன் என்றால் அரிசி எடுத்தேன் நான். அரிசி ஒரு சுண்டு எடுத்தேன் நான். அதோட உளுந்தெடுத்தேன் நான், பயறு எள்ளெல்லாம் சேர்த்து எல்லாத்தையுமே வறுத்து நான் மில்லில் திரிச்செடுத்துட்டேன். நான் இந்த இதுக்கு தேவையான தேங்காய் பூவும் வறுத்தெடுத்துட்டேன். நாலு முட்டை எடுத்திருக்கிறேன். இந்த முட்டை விட போகிறேன். இந்த கப்பால் தான் ஒன்றரை கப் சீனி சேர்க்க போகிறேன். அப்புறம் பார்த்து தான் மிச்சம் சேர்க்க போகிறேன். இனிப்பு நான் நல்ல இனிப்பு செய்யலை, கொஞ்சம் இனிப்பை குறைச்சி தான் செய்ய போகிறேன். சீரகமும் வறுத்து நல்ல வடிவாக மாவாக்கி வச்சிருக்கிறேன். தேவையான அளவு சேர்த்து கொள்ள போகிறேன். இதோட சொட்டு உப்பும் சேர்ப்பேன். இதெல்லாம் சேர்த்து தான் நான் இந்த முட்டை மா செய்ய போகிறேன். நான் எடுத்து வச்சிருக்கிற மாவை இப்போ தாச்சியில் சேர்க்கிறேன். ஒரு கிலோமா எடுத்து நான் மா சாதுவாக சூடாகி கொண்டு வரத்தான் நாங்கள் மற்ற எல்லாத்தையும் சேர்க்க மற்ற பொருள் எல்லாத்தையும்.
நான் இப்போ எடுத்து வறுத்தெடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பூவை சேர்க்கிறேன் இதுக்கு. ஆனால் ஒண்டா கலந்துட்டும் நாங்கள் வறுத்து கொள்ளலாம், சேர்த்து சேர்த்தும் வறுக்கலாம். நான் இதால் ஒரு சுண்டு சீனி சேர்க்கிறேன். பார்த்து நான் மிச்சம் மர சுண்டை சேர்க்க போகிறேன். இனி இப்போ பார்த்து தான் சேர்க்க போகிறேன்.
இந்த முட்டையை நாங்கள் ஒவ்வொரு ஒரு முட்டையாக உடைச்சி பார்த்து தான் எடுக்கணும். வேணுண்டா பழுதுபட்ட முட்டையாலும் இருக்கும். இப்போ ஒவ்வொண்டா ஒன்றா உடைச்சி பார்த்து சேர்க்கிறது தான் நல்லா. இப்படி நல்ல முட்டையாக இருக்கணும். நாங்கள் இதோட அரைக்கரண்டி உப்பு சேர்ந்து கலக்கி எடுக்கிறோம் முட்டையை.
அதில் ஒன்றரை கப் சீனி போடுவோம் மட்டும் பார்த்தோன்னா இதாலே ஒரு கப் சீனி போட்டோன்னா அது எனக்கு கணக்காக இருக்குது. நான் ஒரு கப் சீனி தான் சேர்த்தேன் இதால். இப்போ தேவையான சீரகத்தூள் சேர்த்துக்கொள்ள போகிறேன். நான் கணக்கவாக சேர்க்கையிலே ஒரு கொஞ்சமாக சேர்க்கிறேன் சீரகத்தூள். இந்தளவு தான் சேர்க்கிறேன். இதெல்லாம் சீரகத்தூள் தான் சேர்க்க போகிறோம், கொஞ்சமாக தான் சேர்க்கிறேன். நான் இப்போ நாலு முட்டை எடுத்திருக்கிறேன். இதை விட்டு விட்டு நான் கிண்ட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கிறேன். எங்களுக்கு கிண்டேக்கு கொஞ்சம் களி மாதிரி இருந்தாலும் மறுபட்டு பேர் அது பொழு பொழுண்டு வந்துடுமா. இப்போ நல்லெண்ணெயும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இதுக்குள்ளே சேர்த்து சேர்த்து வறுக்க போகிறோம். எல்லாம் சேர்த்த உடனே மறுபடிக்க வாசம் வருது. நாங்கள் சேர்க்க வேண்டிய எல்லாமே சேர்த்துட்டோம். இனி நல்லா வறுத்தெடுத்தால் சரி. நல்ல நெ நெருப்பிலையும் வச்சு வறுக்கக்கூடாது, கொஞ்சம் மெல்லிய நெருப்பிலாம் வச்சு வறுக்க வேணும். இதை எங்களுக்கு இப்படி சின்ன சின்ன கட்டிகள் இருக்குது தானே, அதெல்லாம் இப்படி நசிக்கக்கூடாது. நல்லா மொறு மொரண்டு வர வேணும். அது வரைக்கும் நாங்கள் வச்சு வறுக்கத்தான் வேணும். நாங்கள் மழை நேரம் தானே சின்ன சின்ன விறகா கொத்தி காய விட்டு நாங்கள் காயட்டுமெண்டு கொஞ்சம் அடுப்பெரிகிறதும் கொஞ்சம் பிரச்சனை தான். எங்களுக்கு முட்டமாக நல்லா வறுபட்டு ரெடி ஆகிட்டுது. இனி நாங்கள் இதை இறக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா முட்டைமா நாங்கள் நல்ல வடிவாக செஞ்சு எடுத்துட்டோம். இது நல்லா இருக்கும் சாப்பிட்றது. தேத்தண்ணியோட எல்லாம் சேர்த்து சாப்பிட அந்த மாதிரி தான் இருக்கும். நான் இதை நார்மலாக சாப்பிட்டு பார்ப்பேன். இப்போ காத்தடிச்சேன்டா பறந்து போயிடும் கரண்டியிலேருந்து. இந்த மாதிரி சாப்பிட்டு கொண்டு கதைக்கல, சாப்பிட்டு வாயில் வச்சுட்டு கதைச்சா பறந்து போயிடும் வாய்க்குள்ளே இருந்து. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது இந்த மா. அதோட சேர்த்து இந்த மா நல்ல சத்தானது. இந்த மா பார்த்தீங்கன்னா சத்து மான்னு சொல்கிறது. இந்த மா பார்த்தீங்கன்னா நல்லா ஈஸியாக செஞ்சு எடுக்கலாம். அப்போ இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். செஞ்சுட்டு பின்னேரம் எல்லாம் டீயோட குடிக்கிறதுக்கு எல்லாம் நல்லா இருக்கும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.